இன்றைய இளைஞர்களிடத்தில் இலக்கை தீர்மானிக்கின்ற பக்குவம் இருக்க வேண்டும். எங்களால் முடியும் என்பதனால் செய்வது அறிவுடைமை கிடையாது. ஒரு இளைஞரிடத்தில் ஆற்றல் இருக்கிறது என்றால் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். எல்லா காரியத்தையும் செய்வதற்கு சிந்தனை தேவையில்லை, பகுத்தறிவு தேவையில்லை. மிருகமாக இருந்துவிட்டு போய்விடலாம். ஏனென்றால் மிருகத்திற்கு நல்லது கெட்டது என்பது இல்லை. நமக்கு செயலாற்ற ஆற்றல் இருக்கின்ற பொழுது அந்த ஆற்றலை நல்லதற்கு பயன்படுத்துகிறோமா, கெட்டதற்கு பயன்படுத்துகிறோமா? உலகமே சேர்ந்து ஒரு கெட்டதை நல்லது போல காண்பித்தாலும், அந்த கெட்டது என்று உணராமல் செய்தாலும் அதை நோக்கி போவது என்னுடைய வேலை அல்ல. என்னுடைய இலக்கை சரியாக தீர்மானிப்பதுதான் ஒரு அறிவுள்ள ஒரு மூமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கான எடுத்துக்காட்டு என்பதை இலக்கை நிர்ணயித்து பயணிக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்க வேண்டும். இப்படியான இளைஞர்களை தான் ரசூலுல்லாஹ் உருவாக்குனாங்க. எப்படி உருவாக்குனாங்கன்னா, அந்த இளைஞர்கள் அறிவுரையை கேட்பவர்களாக இருந்தாங்க, பெரியவர்கள் நல்ல அணுகுமுறையோடு சொல்பவர்களாக இருந்தாங்க. இந்த இரண்டு விஷயமும் தான் இளைஞர்களை நல்வழியை நோக்கி திருப்பி.